ஒன் செவன்டி த்ரீக்கு நிறைய கதைகள் கேட்குறாரு. காரணம் என்னன்னா, ரஜினி சாருக்கு மாசான ஹிட்டு அந்த படங்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஷா, அதுக்கப்புறம் padayappa. ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு படங்கள் வந்து ரஜினி சாரோட கேரியர்லேயே ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹிட்டு. அந்த மாதிரி படங்கள், அந்த மாதிரி ரசிகர்கள் வந்து என்ஜாய் பண்ணுற படங்களாக வந்து அடுத்து ஒரு படம் கொடுக்கணும்னு ரஜினி ஆசைப்படுறதுனால, ஸோ இப்போ அந்த padayappa வந்து ரீ ரிலீஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு கே எஸ் ரவிக்குமார்ட்ட கூப்பிட்டு கேட்கும்போது கே எஸ் ரவிக்குமார் சொல்லியிருக்காரு, சார் சூப்பராக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அது இந்த padayappa வை மட்டுமே ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு, இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பன்னெண்டு ரஜினியோட பிறந்த நாள் அன்னைக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள். அது ரொம்ப சிறப்பு. ரஜினி இந்த வருஷம் வந்து சினிமா துறைக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. இது இன்னொரு சிறப்பு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பர்த்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூவோட ஒரு கிளிம்ஸ் ஒன்று அறிவிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதே
padayappa வை ஸ்பெஷலாக அதில் செலக்ட் பண்ணி ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, padayappa அன்னைக்கே பார்த்தீங்கன்னா, நான் padayappa ரிலீஸ் ஆன காலத்தில் சொல்கிறேன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி கிளப்பில் முதல் இணைஞ்ச படம் padayappa தான். ரஜினி படம் தான் ஐம்பது கோடி கிளப்பில் முதல்ல இணைஞ்சிச்சு. அதை padayappa ரொம்ப சூப்பர். என் வழி தனி வழி அந்த டயலாக்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் பயங்கர கிளாப்ஸு அந்த நேரத்தில்.
சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ரஜினி சாரோடைய padayappa டூ அனௌன்ஸ்மெண்ட்டு ரொம்ப சைலண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார். அதுக்கும் தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீக்கும் ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து எழுதிக்கிட்டு வராங்க. இது ரஜினி அவர்களுடைய நீண்ட நாள் ஆசை, அது எந்த படமான லைனப்பில் இருக்க போகுதுங்கிற முதல் கொண்டு வந்து இப்போ ஒரு ஒரு நியூஸாக வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்ன நடந்தது, padayappa ரீ ரிலீஸ்க்கும் padayappa டூக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க, என்ன காரணம்?
இந்த padayappa ரீ ரிலீஸு, padayappa டூ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி த்ரீ மூணுத்துக்குமே சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, நான் அந்த one seventy three project start பண்ணாங்க. அது ராஜ்கமல் பண்ணுறாரு, எல்லாருக்குமே தெரியும். அதில் ஆல்ரெடி சுந்தர் சி டேரக்டர் கமிட்டாக இருந்தார். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரை டேரக்டராக போடலாம் அப்படின்னும் போது நிறைய பேர்ட்ட ரஜினி சார் வந்து கதை கேட்குறாரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல இயக்குநர்கள், இன்னைக்கு இருக்கிற இளம் இயக்குநர்கள்ட்ட கதை கேட்டார். ஆனால் ரஜினி சாருக்கு வந்து அந்த கதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி நடித்த படம் மாதிரி, ஆல்ரெடி அவர் செஞ்ச கேரக்டர் மாதிரி, புதுசாக எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து ரஜினி சாருக்கு இருக்குது. அதனால தான் ரஜினி சார் வந்து இந்த இந்த ஒன் செவன்ட்டி த்ரீக்கு நிறைய கதைகள் கேட்குறாரு. காரணம் என்னென்னா, ரஜினி சாருக்கு மாசான ஹிட்டு அந்த படங்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஷா, அதுக்கப்புறம் padayappa. ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு படங்கள் வந்து ரஜினி சாரோட கேரியர்லேயே ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹிட்டு. அந்த மாதிரி படங்கள், அந்த மாதிரி ரசிகர்கள் வந்து என்ஜாய் பண்ணுற படங்களாக வந்து அடுத்து ஒரு படம் கொடுக்கணும்னு ரஜினி ஆசைப்படுறதுனால இந்த கதை தேர்வு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்கணும், ரஜினியோடைய இன்னொரு படம் இப்படி பேசப்படுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து கொஞ்சம் நிறைய பேர்ட்ட கதை கேட்குறாரு. கேட்கும்போது ரஜினிக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. என்ன அப்படின்னா, நிறைய பேர் சொன்னதே சொல்கிறாங்க, நிறைய பேர் பழைய விஷயங்களே சொல்கிறாங்க, புதுசாக எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் ரஜினிக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு.
அப்போ தான் இந்த பார்க்கிங் டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர் சொன்ன கதை வந்து ரஜினிக்கு பிடிச்சி போச்சு. அவர் சொன்ன கதை வந்து ஒரு ஒரு வித்தியாசமான கதை, கொஞ்சம் லைன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லைனு. ஸோ ஆல்ரெடி பார்க்கிங் படம் ரஜினி சார் பார்த்துருக்காரு. பார்த்ததில் அந்த ஒரு ஒரே ஒரு சின்ன நாட்டை வச்சுட்டு படம் ஃபுல்லாக சொல்லும்போது நிச்சயமாக அவர் நல்லா பண்ணுவார், டெக்னிக்கலாகவும் நல்லா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கிங் டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணனை ஒன் செவன்ட்டி த்ரீக்கு ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இப்போ அறிவிப்பு இப்போ பர்த்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பன்னெண்டு ரஜினியோட பிறந்த நாள் அன்னைக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள், அது ரொம்ப சிறப்பு. ரஜினி இந்த வருஷம் வந்து சினிமா துறைக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு, இது இன்னொரு சிறப்பு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பர்த்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூவோட ஒரு கிளிம்ஸ் ஒன்று அறிவிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கிங் டேரக்டர் பண்ண போகிற ஒன் செவன்ட்டி த்ரீ படத்தோட அறிவிப்பை ஸோ கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன சின்ன சிக்கல் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த ராம்குமார் பாலகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவோட ஃபார்ட்டி நைன் ப்ராஜெக்டில் வந்து டைரக்டராக கமிட்டாக இருந்தார். அந்த படத்தை வந்து ஆகாஷ் பாஸ்கருங்கிற தயாரிப்பாளர் வந்து தயார் தயாரிக்கிறதா இருந்துச்சு. அந்த படம் சில சூழ்நிலைகளினால ட்ராப் ஆயிடுச்சு அந்த படம். ஸோ இப்போ அந்த ஃபார்ட்டி நைன்கிற படமே இல்லை. அதனால் இந்த ராம்குமார் பாலகிருஷ்ணன் வந்து அந்த தயாரிப்பு நிறுவனத்திட்ட ஒரு அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு வேறு ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து அந்த அட்வான்ஸ் வாங்கினதெல்லாம் திருப்பி கொடுத்து அவங்ககிட்ட இருந்து ஒரு என்ஓசி வாங்கணும். அதாவது சிம்புவும் தரணும், சிம்புவும் தரணும், அவரும் தரணும்.
சிம்புவும் தரணும்ல.
ஏன்னா வந்து அந்த தயாரிப்பு நிறுவனம் சிம்புகிட்ட ரெண்டு பேர்ட்டையும் வாங்கினாதான் வந்து அடுத்த ப்ராஜெக்டில் அவங்க ஒர்க் பண்ண முடியும். ஏன்னா ஒரு படத்துக்கு கமிட் பண்ணி வந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த அந்த என்ஓசி வாங்குறதுல கொஞ்சம் சிக்கல்கள் அப்பப்போ இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இது எப்படியாவது என்ஓசி வாங்கிடணும்னு அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இதில் வந்து இந்த படம் ரஜினி சார் படம் பண்ண போகிறார் அப்படின்னோடனே அந்த என்ஓசி அவங்க ஆல்மோஸ்ட் கொடுக்க தான் போகிறாங்க. ஆனால் அந்த எப்படி சொல்கிறது, கணக்கு வழக்குன்னு ஒன்று இருக்குல்ல, வாங்கினது வச்சது போனது அதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த என்ஓசி எப்போ வேணாலும் கிடைக்கலாம், இன்னைக்கு கிடைக்கலாம், நாளைக்கு கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஸோ ரஜினியோட பர்த்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ அதனுடைய அறிவிப்பு ஒன்று கிளிம்ஸு ஒன்று வரப்போகுது. ஆனாலும் இந்த ஒன் செவன்ட்டி த்ரீயை அறிவிக்கணும் அப்படின்னு ரஜினி சார் நினச்சிருந்தாரு. ஆனால் இங்கே என்னென்னா கொஞ்சம் அந்த என்ஓசி கிடைக்கிறதுல சிக்கலாக இருக்கிறதுனால நடுவில் வந்து கே எஸ் ரவிக்குமார் மறுபடியும் வர சொல்லி பேசியிருக்காரு. கே எஸ் ரவிக்குமார்ட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, padayappa வை வந்து நம்ம ரீ ரிலீஸ் பண்ணால் என்ன சார், ஏதோ பவர்ஃபுல்லான சப்ஜெக்ட்டு. அந்த படம் பார்த்தீங்கன்னா ரஜினி தான் அதோடைய கதை. இப்போ padayappa வோட ரீ ரிலீஸ் போஸ்டர்ஸ்ல எல்லாம் பாருங்களேன், க கதை தயாரிப்பு ரஜினிகாந்த் அப்படின்னு வந்து ரொம்ப பெருசாக ஹைலைட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. காரணம் என்னென்னா, அன்னைக்கே நாங்கள் வந்து ஆகச்சிறந்த படைப்புகளை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம், எங்களுடைய தேர்வுகள் வந்து அவ்வளோ சிறப்பாக இருந்திருக்கு அப்படின்னு வந்து ரஜினி அதை வந்து மறைமுகமாக சொல்கிற மாதிரி தான் அந்த அந்த எப்படி சொல்கிறது, கதை தயாரிப்பு ரஜினியை ஹைலைட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. ஸோ இது ரஜினிக்கு ரொம்ப பிடிச்ச கதை. ரஜினிக்கு பிடிச்ச கதைன்னா ரஜினி சொல்லியிருக்காரு, அதாவது பொன்னியின் செல்வனில் இந்த நந்தினி கேரக்டர் என் மனசு ரொம்ப நாளாகவே வந்து உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த கேரக்டரை வச்சு ஒரு படம் பண்ணணும், அந்த படத்தில் நம்ம ஒரு ஆளாக நடிக்கணும், ஒரு ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்னு நினச்சி ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ அதை வச்சு உருவானது தான் ரஜினி சாருக்கு இந்த இப்போ நீலாம்பரி கேரக்டர். அந்த கேரக்டரில் வந்து ஐஸ்வர்யா ராயை நடிக்க வைக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. ரஜினி சார் அது நடித்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அது நடக்கலை என்னும் போது அதில் வந்து ரம்யா கிருஷ்ணன் ப பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த padayappa வந்து ரீ ரிலீஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு கே எஸ் ரவிக்குமார்ட்ட கூப்பிட்டு கேட்கும்போது கே எஸ் ரவிக்குமார் சொல்லியிருக்காரு, சார் சூப்பராக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அது இந்த padayappa வை மட்டுமே ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, கே எஸ் ரவிக்குமார் வந்து நாலு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ஒரு கதை ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்பப்போ ரஜினியை சந்திக்கிறாரு, ஒரு லைன் ஒன்று சொல்கிறாரு, அதில் சில டெவ டெவலப்மெண்ட்ஸ் ரஜினி சொல்கிறாரு. கே எஸ் ரவிக்குமார் மறுபடியும் போய் ரஜினியை சந்திக்க சந்திக்கிறாரு, அதில் மறுபடியும் ஒரு டெவலப்மெண்ட் ரஜினி சொல்கிறாரு. இது வந்து தொடர்ந்து நாலு வருஷமாகவே நடந்துட்டு இருக்கு. கே எஸ் ரவிக்குமார் எதுக்கு வந்து ரஜினியை அடிக்கடி சந்திக்கிறார் அப்படிங்கிற ஊடகங்களில் சில கேள்விகள்லாம் இருந்துச்சு. அந்த கேள்விகளுக்கு என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, ரஜினியும் கே எஸ் ரவிக்குமாரும் நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. ரஜினியை வச்சு முத்து padayappa லாம் வெற்றி படங்கள் கொடுத்து கே எஸ் ரவிக்குமாரோட ஒரு நட்பு இருக்கிறதுனால தொடர்ந்து சந்திக்கிறாரு, சில ஆலோசனைகள் வந்து கே எஸ் ரவிக்குமார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாருன்னு சொன்னாங்க. ஆனால் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஊடகவியாளருக்கு கே எஸ் ரவிக்குமார் ஒரு பேட்டி கொடுத்துருப்பார். அந்த பேட்டியில் பட்டும் படாமல், அதாவது இலைமறை காய் மறைவா சொல்லுவாங்கல்ல, நாங்கள் வந்து padayappa டூ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு லைட்டாக ஒரு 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 ஓப்பன் பண்ணி விட்டுருப்பார் அந்த மேட்ரை. ஸோ அவர் கேட்டிருப்பார், அந்த ஊடகவியலாளர் கேட்டிருப்பார், சார் சார் இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னா, நீ முழுசாக வந்து எங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பீங்க போலயே, இருங்க உங்ககிட்ட உஷாராக இருக்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுவார். ஏன்னா வந்து இது முறைப்படி ரஜினி சார் தான் சொல்லணும். ஸோ நடந்தது என்ன அப்படின்னா, இந்த padayappa டூ பண்ணா என்னன்னு ஒரு நாலு வருஷமாவே ரஜினி சாரும் கே எஸ் ரவிக்குமாரும் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த padayappa டூ பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த padayappa வந்து இன்னைக்கு நம்ம வந்து பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவோம், அது எப்படி ஆடியன்ஸ் கிட்ட ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அந்த முடிவு எடுப்போம். முழு கதையும் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இந்த பார்க்கிங் ஒன் செவன்ட்டி த்ரீ பிரச்சனை இருக்கிறதுனால ஸோ இந்த padayappa வை இப்போ ரீலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இது padayappa வை ஸ்பெஷலாக அதில் செலக்ட் பண்ணி ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, padayappa அன்னைக்கே பார்த்தீங்கன்னா, நான் padayappa ரிலீஸ் ஆன காலத்தில் சொல்கிறேன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி கிளப்பில் முதல் இணைஞ்ச படம் padayappa தான். ரஜினி படம் தான் ஐம்பது கோடி கிளப்பில் முதல்ல இணைஞ்சிச்சு. இப்போ அதை padayappa ரொம்ப சூப்பர், என் வழி தனி வழி அந்த டயலாக்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் பயங்கர கிளாப்ஸு. அந்த நேரத்தில் பாஷா இந்த படங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாஷாவில் நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொல்லுவேன் சொன்ன மாதிரி அப்படின்ற டைலாக்கு, அப்புறம் முத்துவில் பஞ்சு டைலாக்கு, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார் ரஜினி. அதனால் ரஜினி ஏதாவது பஞ்ச் டைலாக் சொல்லுவார்னு எதிர்பார்த்தாங்க. அது என்ன மாதிரி பஞ்ச் டைலாக் இருக்குன்றது வந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஸோ என் வழி தனி வழி அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு மாசான ஒரு டைலாக்காக, பெரிய ரஜினி கேரியர் ஒரு ஹிட்டான டைலாக்காக அமைஞ்சிச்சு. அதெல்லாம் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா padayappa அப்படின்னும் போது அந்த படம் வந்து பெரிய உலகளவில் கொண்டாடப்பட்டுச்சு. நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் ரசிகர்கள் கொண்டாடின மாதிரியே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா padayappa வந்து அந்த காலத்தில் padayappa ரிலீஸ் ஆன காலத்தில் அங்கே தேட்டர்ஸ்ல எல்லாம் ரிலீஸ் பண்ணுறது கொஞ்சம் தான், ரொம்ப கம்மியான ஸ்க்ரீன்ஸ் தான் போடுவாங்க.
தமிழ் படங்கள்லாம்.
ஆமாம், தமிழ் படங்கள் கம்மியான ஸ்க்ரீன்ஸ் தான் போடுவாங்க. அப்படி ரஜினி படம் padayappa கூட பார்த்தீங்கன்னா முக்கியமான சிட்டிஸ்க்கு தான் அமெரிக்காவில் போட்டிருந்தாங்க. இந்த கிராமம், அந்த அமெரிக்கா சூழ்ந்திருக்கிற இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து இந்த வந்து படத்தை பார்த்துட்டு போகணுன்னா கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வரணும். ஆறு மணி நேரம் ட்ராவல் பண்ணால் தான் padayappa பார்க்க முடியும். இப்போ எல்லா பக்கமும் படம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த மாதிரி வந்து ட்ராவல் பண்ணி பார்த்த அந்த காலத்திலேயே ரஜினி படம் padayappa பார்க்கணுன்னு வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக குடும்பம் குடும்பமாக வந்து அந்த படத்தை பார்த்துருக்காங்க. இதெல்லாம் அன்னைக்கு இருந்த அச்சு ஊடகங்கள்லேயே வந்து நிறைய பதிவுகள் போட்டிருக்காங்க, padayappaக்கு அமெரிக்காவில் இவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குன்னு. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா padayappaக்கு வந்து ஜப்பான்லேயும் பெரிய வரவேற்பு இருந்துச்சு. ஜப்பானில் வந்து முத்து படம் அது ரொம்ப பெரிய பேரை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் ரஜினிக்கு வந்த அந்த padayappa படத்தில் ஜப்பானுக்கு மிக ஜப்பானில் ஜப்பான் ரசிகர்கள்ட்ட ரஜினிக்கு எப்போவுமே ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. padayappaவும் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக ஓடிச்சு. அன் அன்னைக்கு padayappa வந்தப்போ அன்னைக்கு கவுண்ட் ஜாஸ்தி. என்னென்னா ஐம்பதாயிரம் அன்னைக்கு வந்து padayappaவை ஜப்பான் மக்கள் பார்த்துருக்காங்க. ஜப்பான் மக்கள் ஐம்பதாயிரம் ஒரு தமிழ் படத்தை பார்த்துருக்காங்கன்னா அன்னைக்கு மிகப்பெரிய கவுண்ட் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு பேரை எடுத்த படம் அந்த padayappa அப்படின்னா அது ஒரு ரெக்கார்டு தான். padayappa படத்தை வந்து இப்போ வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த ரெக்கார்டு எவ்வளோ பெரிய அதே நிலைமையில இருக்குது, எவ்வளோ பெரிய சாதனை படைச்சிருக்கு அந்த படத்தை நான் சொல்கிறேன். இந்த ரீ ரிலீஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த ரீ ரிலீஸை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஸ்மால் ஸ்க்ரீன்ஸ் தான் போடுவாங்க. சின்ன சின்ன தேட்டர்களில் தான் படத்தை போடுவாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. ஆனால் padayappaவை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸ் பண்ணுற எல்லா ஸ்க்ரீன்ஸுமே பிக் ஸ்க்ரீன்ஸு, பிக் பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸில் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக ரோகிணியில் வந்து இப்போ வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. முதல் காட்சி ஒம்பது மணி காட்சி இருக்குல்ல, அந்த காட்சி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து டிக்கெட்லாம் சோல்ட் அவுட்டு, ஆல்ரெடி டிக்கெட் இல்லை. அதே மாதிரி கமலாவில் வந்து அந்த ரீ ரிலீஸ் படத்துக்கு கமலாவில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும். இந்த படத்துக்கு அந்த கமலாலையுமே டிக்கெட்ஸ் இல்லை. அது இல்லாமல் இந்த வெள்ளி சனி ஞாயிறு அந்த மூணு நாளைக்கும் வந்து ஃபாஸ்ட்டாக ஃபில் ஆகிட்டு இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஏழாயிரம் டிக்கெட் விற்றுக்கிட்டு இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ரீ ரிலீஸ் படம் ஏழாயிரம் டிக்கெட் விற்கிது அப்படின்னா மிகப்பெரிய சாதனை. இங்கே தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிற மாதிரியே பார்த்தீங்கன்னா அமெரிக்காலேயும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்னும் பல வெளிநாடுகளில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அமெரிக்காலெல்லாம் நிறையா சென்டர்ஸில் போடுறாங்க. எல்லா வெளிநாடுகள்லேயும் நிறையா மறுபடியும் வந்து இப்போ பல சென்டர்ஸில் போடுறாங்க. ஜப்பானில் போடுறாங்க. ஸோ ரீ ரிலீஸ் படத்துக்கு இவ்வளோ வரவேற்பு இருக்குமா அப்படின்னா பெரிய வரவேற்பு வந்து padayappa வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த வரவேற்புக்கு காரணம் எப்படின்னா கதை தான். கதை வந்து வலுவாக இருந்ததுனால அந்த வெற்றி கிடைச்சிச்சு. அந்த கதையை ரஜினி பண்ணதுனால அந்த வெற்றி கிடைச்சிச்சு. ஸோ இது இதுதான் இந்த padayappa பண்ண போகிற சாதனை இதுதான்.
இந்த தலைவர் ஒன் செவன்டி த்ரீயோட அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு டிலே ஆகுதுங்கிறதுனால நாங்களும் வந்து கதை பண்ணியிருக்கோம் பாருங்க அப்படிங்கிறத ஹைலைட் பண்றதுக்கு ரஜினி இதை கொண்டு வந்தாரா?
ஆமாம், நிச்சயமாக. இப்போ ஒன் செவன்ட்டி த்ரீல அனௌன்ஸ்மெண்ட்டில் கொஞ்சம் டிலே ஆகிறதுனால எங்க அதாவது நாங்கள் எடுத்த படம்லாம் எப்படி இருக்கு பாரு, அந்த காலத்தில் வந்து கதை எப்படி நான் தேர்வு செஞ்சுருக்கேன் பாரு. அதான் நிறைய இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து ரொம்ப ரொம்ப பேர்கிட்ட கதை கேட்குறாரு. ரஜினி எந்த கதை சொன்னாலும் திருப்தி பட மாட்டேங்கிறாரு. ரஜினிக்கு கதை சொல்லியே டேரக்டர்ஸ் வந்து டயர்ட் ஆகிட்டாங்க அப்படின்லாம் பேசினா கூட ரஜினி அவர் அவர் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் அவர் சொல்ல வர விஷயம் என்னென்னா, நாங்கள் அன்னைக்கு தேர்ந்தெடுத்த படம், அதாவது வந்து சொல்கிறேன்ல, அண்ணாமலை, பாஷா, padayappa எல்லாம் ரெக்கார்ட் பிரேக்கிங் படம். அப்படிப்பட்ட கதைகளை தேர்ந்தெடுத்திருந்தோம், அழுத்தமான கதைகளை பண்ணியிருந்தோம். அதில் நாங்கள் பண்ண விஷயங்கள்லாம் சாதனைக்குரிய விஷயங்கள். அதனால் வந்து நாங்கள் இந்த ரீ ரிலீஸை பண்ணி அது என்ன, அதாவது வந்து ஒரு கதை தேர்வுனா என்ன, ஒரு கதை தேர்வுக்கு ஏன் ரஜினி வந்து இவர் மெனக்கட்டுறாரு, இவ்வளோ ஆசைப்படுறாரு, ஏதோ ஒரு கதையை தேர்ந்தெடுத்துட்டு போகலாமேனா அப்படி தேர்ந்தெடுக்கிற ஆள் கிடையாது ரஜினி. ஸோ நுணுக்கமாக தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த இந்த padayappa மாதிரியான படங்கள் தான் காரணம். அப்போ அந்த padayappa மாதிரி படங்கள் காரணம்னா அப்போ அந்த அதை ரீ ரிலீஸ் பண்ணி காமிச்சாதான் அது ஒரு ட்ரெண்டு. ரீ ரிலீஸ் பண்ணால் அதில் உள்ள அந்த கலெக்ஷனு இதெல்லாம் வந்து அதாவது மேக்சிமம் கலெக்ஷன் பண்ணுங்கிறாங்க. இந்த padayappa ரீ ரிலீஸ் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் பண்ணுங்கிறாங்க. ஸோ அதை ப அந்த அந்த ரசிகர்கள் கூட்டம் தியேட்டரில் வந்து என்ஜாய் பண்ணுறாங்கல்ல. இப்போ ரஜினி படம் புது படம் ரிலீஸ் ஆனால் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, அந்த அளவுக்கு வந்து padayappa வுக்கு வந்து தியேட்டரில் வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. ரசிகர்கள் வந்து பேனரு மாலை எல்லாம் போட்டு வினை எல்லாம் வச்சு பிரமாதமாக வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதுக்கான எல்லா வேலைகளையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரஜினி அந்த மாசு அது எப்படியே தான் இருக்குது. ஒரு ரஜினியோட ரீ ரிலீஸ் படம் கூட வந்து எப்படி சொல்கிறது, ஓப்பனிங் ஷோ ஃபுல்லாகுது. ரஜினியோட ரீ ரிலீஸ் படம் கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் உலக அளவில் வந்து போடுறாங்க. பெரிய ஒரு ஒரு ஸ்டார் சார் ரஜினி சார். அந்த அந்த கதை அப்படின்னா அதுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸோ அதை தெரியப்படுத்துறதுக்கு தான் அந்த படமே அவர் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாரு. இந்த இந்த ரீ ரிலீஸ் பண்ண பண்ணதுல இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் சொன்னேன்ல அந்த கே எஸ் ரவிக்குமாரோட சேர்ந்துட்டு padayappa டூ பண்ணுறதுக்கான கதை வேலை நடந்திருக்குன்னு. இதனுடைய சக்ஸஸ்ஸு இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி த்ரீ முடிச்சுட்டு padayappa டூ தான் பண்ண போகிறாரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச கதை. இப்போ கே எஸ் ரவிக்குமார்கிட்ட கேட்டிருக்காரு, அதாவது ரஜினி சார் இந்த மாதிரி வந்து நீலாம்பரி கேரக்டர் padayappa ல செத்து போயிட்டாங்களே சார், இறந்து போனதுக்கப்புறம் இது இது வந்து மறுபடியும் பார்ட் டூ பண்ண முடியுமா அப்படின் போது கே எஸ் ரவிக்குமார் சொல்லியிருக்காரு, அவங்க இல்லாமே நான் பார்ட் டூ பண்ணி காமிக்கிறேன் சார், அதை வந்து நான் சக்ஸஸ் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நீலாம்பரி கேரக்டர் மறுபடியும் படத்தில் வரணும்னா ரம்யா கிருஷ்ணனே நடிக்க வச்சு பண்ணுற அளவு கூட கதையில் நிறைய மாற்றங்கள் பண்ண முடியும் சார், அந்த மாதிரி நம்ம பண்ணி நம்ம பண்ணலாம் அப்படின்னும் போது அந்த கதை தான் வந்து விவாதம் நடந்துட்டு இருக்கு. அந்த கதையை பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரஜினி சாரே ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு இல்லையா, ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் வந்து padayappa வுடைய கதை வந்து தயாராகிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து ரஜினி சாரே சொல்லிட்டாரு. ஸோ அந்த படத்தில் padayappa டூவில் ரஜினி சார் நடிக்கிறதுக்கு ரொம்ப விருப்பப்படுறாரு. இப்போ கடைசியாக சொல்லணும் ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ ரஜினி சாரோட பர்த்டே டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வருது. அந்த டிசம்பர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒன் செவன்ட்டி த்ரீ அறிவிப்பு ஒருவேளை தள்ளி போகலாம், இல்லைன்னா அன்னைக்கே நடக்கலாம். அதே மாதிரி வந்து ஜெயிலர் டூவோட கிளிம்ஸி வந்து அன்னைக்கு அனௌன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த படையப்பாவோட ரீ ரிலீஸை பற்றி அவங்க அன்னைக்கு வந்து பெரிய லெவலில் கொண்டாடுறாங்க. ஸோ ரஜினி சாரோடைய பர்த்டேல இதெல்லாம் நடக்க போகுது. இது மூணுமே பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இதில் ஏதாவது சின்ன சேஞ்சஸ் வரலாம். அதாவது வந்து padayappa ரீ ரிலீஸ் வந்து மற்ற அறிவிப்புனால வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு நினச்சாருன்னா ரஜினி சார் அவரோட முடிவையும் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து padayappa ரீ ரிலீஸ் மட்டும் இப்போ ஆகட்டும், ஜெயிலர் டூவோட கிளிம்ஸு, அப்புறம் வந்து ஒன் செவன்ட்டி த்ரீனுடைய அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே அப்புறம் அப்புறம் அடுத்தடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ற ஓ ரஜினி சார் முடிவு பண்ணார்னா அதுவும் நடக்கும். அதாவது இது வந்து மூணையும் நாளைக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. வந்த தகவல் அப்படி தான் இருக்குது. ஆனால் எப்போ வேணாலும் மாறும். ஏன்னா ரஜினி சாருடைய மூடுன்னு ஒன்று இருக்குது. அவர் திடீர்னு கூப்பிட்டு இது அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் பண்ணுவாங்க. ஸோ பொதுவாக ஒரு ரஜினி சார் பர்த்டேனாலே ப தெரியும் எல்லாருக்கும். ரஜினி வீட்டில் போயஸ் கார்டனில் பெரிய வெள்ளமே, மக்கள் வெள்ளமே வந்து நிற்பாங்க, எப்படியா ரஜினி பார்த்துடணுன்னு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வருஷமும் ரஜினி கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது ரஜினி திரையுலகத்துக்கு வந்து ஐம்பதாவது வருஷம், ரஜினியோடைய எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள்னும் போது ரொம்ப கிராண்டான செலிப்ரேஷன் இருக்கணுங்கிறதுனால தான் அந்த padayappa வே ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ரீ ரிலீஸ் பண்ணுற உற்சாகம்னு ஒன்று இருக்குல்ல, மக் அதாவது ஆடியன்ஸோட என்ஜாய்மெண்ட்டு, அதை தேட்டரில் பார்க்குற ஒரு ஃபீலு, அதெல்லாம் வந்து ஊடகங்களில் பார்க்குற ஒரு ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா. அதுவே இன்னும் ரஜினியை பல படங்களுக்கு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நடிக்கிறதுக்கு உச்ச உத்வேகம்.
ஓகே சார், இதனால தான் ரஜினி வந்து தன்னுடைய ரைட்ஸை வந்து டிஜிட்டலுக்கு கொடுக்காம இருந்தாரா? இப்போ வரைக்கும் ஓடிடி கொடுக்காம வச்சிருந்தாரா?
ஆமாம், ரஜினி ஆமாம்மா ரஜினி வந்து ஓடிடிக்கு வந்து padayappa வை கொடுக்கவே இல்லை. காரணம் என்னன்னா, அந்த padayappa வுடைய கதை மட்டும் ரஜினி எழுதலை, padayappa வுடைய தயாரிப்பாளரும் ரஜினி தான். அதனால் ரஜினி என்னன்னா, இந்த இது வந்து என்னைக்கா இருந்தாலும் வந்து நம்ம கோல்டு, இது வந்து ஒரு ஓடிடியில் கொடுத்துட்டா பல பேர் வந்து அடிக்கடி ஓடிடியில் பார்த்து பார்த்த படமாக மாறிடும். இது மறுபடியும் என்னைக்காவது ரீ ரிலீஸ் பண்ணால் கூட புது படம் மாதிரி இருக்கும். அந்த அந்த வைபே வேறு மாதிரி இருக்கும், அந்த என்ஜாய்மெண்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம அது ஓடிடி கொடுக்க வேண்டாம் அப்படின்றதுனால அதில் வர வருமானம்னு ஒன்று இருக்குல்ல, padayappa லாம் ஓடிடிக்கு எவ்வளோ பெரிய விலை கேட்பாங்க, அதெல்லாம் வேண்டாம், நம்ம இந்த ப்ராஜெக்டை மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா மைண்டில் இருந்ததுனால தான் ஓடிடிக்கு padayappa கொடுக்காம இருந்தார்.
ஓகே சார், இந்த ஒன் செவன்ட்டி த்ரீக்கும் இதுக்குள்ளே இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கிறத வந்து கேட்கும்போது கண்டிப்பாக ரஜினி ஏதோ ஒரு முடிவில் இருக்கிறார் போல இருக்கு. கிரிட்டிசைஸ் பண்ணவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இந்த வீடியோ வந்தது நம்ம நினச்சிக்கலாம். Back to back one seventy த்ரீயோட update, Padayappa two update next வீடியோவில் பார்க்கலாம். Thanks sir.
நன்றி.